அடுத்ததாக we round up.
Yazhpanam Punnalai கட்டுவனில் போலீசார் விரட்டிச் சென்ற நபர் ஒருவர் மின்கம்பத்தில் மோதுண்டு நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் அப்பகுதியில் பொதுமக்கள் கூடியதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பலாலி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை மறித்துள்ளனர். இதன்போது குறித்த நபர் தொடர்ந்து பயணிக்கவே போலீசார் அவரை விரட்டிச் சென்ற போது குறித்த நபர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்துள்ளார் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் உயிரிழந்தவரின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்புக்காக சுமார் எண்பது பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக நூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் கடனை திரைசேரியிலிருந்து செலுத்த உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட உள்ளூர் உற்பத்தியாளர்களின் விற்பனை நிலையத்தின் ஏற்பாட்டில் வன்னி மண் அறக்கட்டளை அனுசரணையுடன் நுங்கு விழா நேற்று காலை மன்னாரில் நடைபெற்றது. மன்னார் மாவட்ட செயலக வளாகத்தில் அமைந்துள்ள மன்னார் மாவட்ட உள்ளூர் உற்பத்தியாளர்களின் விற்பனை நிலையத்தின் முன்பாக சிறப்பாக இடம்பெற்ற நுங்கு திருவிழாவில் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், மன்னார் மாவட்ட மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot Muslim affair dot G O V dot L K நேற்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் இசட் ஏ எம் ஃபைசல் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க கலந்து கொண்டு இணையதளத்தை ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் முசாரம் முதுநபீன், அமைச்சின் செயலாளர், உதவிச் செயலாளர்கள், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் அதிகாரிகள், ஊழியர்கள், அஜ் வக்பு சபைகளின் தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பௌத்த, இந்து, கத்தோலிக்க திணைக்களங்களின் அதிகாரிகள், ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.